வணக்கம் நேயர்களே, நீங்கள் இப்போ பார்க்குறது என்னென்னா அம்மான் pacharasi. அந்த இலையை வச்சு நம்ம கையில் இருக்கிற மருவை போக்குறோம். இங்கே பாருங்க, இது மாதிரி கையில் மரு இருந்துச்சுன்னா இங்கே பாருங்க, மரு தெரியுதா? இந்த இலை தான் வந்து அம்மான் pacharasi செடி. இங்கே பாருங்கள், மழை காலத்தில் அதுவாக தானாகவே வந்துருச்சு. இந்த இலையை வந்து கசக்கி அதில் வர சாறை வந்து நீங்கள் அதில் வைக்கலாம் அந்த மரு மேலே. அப்படியும் இல்லைன்னா நல்லா கொஞ்சம் அரைச்சி பத்து மாதிரியும் போடலாம். இங்கே பாருங்கள், இப்படி தான் இருக்கும் அந்த செடி. இதுக்கு பேர் தான் அம்மான் pacharasi செடின்னு சொல்லுவாங்க. இங்கே பாருங்கள், இப்படி தான் இருக்கும். இதுதான் அம்மான் pacharasi. இப்போ சும்மா மழைநீர் தட்டிக்கு போகிறதுக்கு முன்னாடி இது மாதிரி சைடில் வந்து தண்ணி போகிற இடம், அதில் தான் இதெல்லாம் முளைச்சிருக்கு, புல்லெல்லாம் முளைச்சிருக்கு இந்த மலைக்கு. இங்கே பாருங்கள், இதுதான் அம்மான் pacharasi. இது மருக்கெல்லாம் போடலாம். இதில் புல்லும் கலந்துருக்கு. அதனால் நம்ம அம்மான் pacharasi இலையை மட்டும் தனியாக எடுக்கிறோம். இது மருவுக்கெல்லாம் நல்ல ட்ரீட்மெண்ட்டு. நம்ம களிம்பு கிளிம்பு அதெல்லாம் வாங்க தேவையில்ல. இதை சும்மா லைட்டாக பத்து போட்டாலே போதும். தொடர்ந்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவாக நான் போடுறேன்.